தான் நடக்குது நான் இருந்ததுனால தான் இதை செய்ய முடிஞ்சது சாதாரண ஒரு கடை ஓனர் என்ன என்ன நம்ம தான் கடையை நடத்திக்கிட்டு இருக்கோம் அவர் என்ன பேரு கடையில கீழே வேலை செய்யக்கூடியவர் என்ன என்ன பேரு ஓனருக்கு என்ன தெரியும் நம்ம தான் எல்லாமே பாத்துக்கிட்டு இருக்கிறோம் வேலை யாராவது கஷ்டம் தான் யார் பாக்குறோம் நம்ம தான் பார்க்கறோம் அவருக்கு இருக்கிற பிரச்சனை அவருக்கு இவருக்கு இருக்கிற பிரச்சனை இவருக்கு வீட்டு குடும்பத்தலைவர் என்ன என்ன பேரு நம்ம தான் நடத்திக்கிட்டு இருக்கோம் அவர் என்ன பேரு அம்மா என்ன நினைப்பாங்க வீட்டில் இருக்கிற பெண்மணி மனைவி என்ன நினைப்பாங்க நாம தான் குழந்தை குட்டி எல்லாம் பாத்துக்கிறோம் அந்த வேலைக்கு சொன்ன காலம் செய்வாரா என்று ஒவ்வொருவரும் தத்தமது விஷயத்தை நாம தான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம் அல்லாஹ் நடத்தி கொண்டிருக்கிறான் என்னால் இந்த விஷயம் நடக்க கிடையாது நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அல்லாஹ் நடத்த வேண்டியதை நடத்தி முடிப்பான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்னால நடக்குது என்ற விஷயம் ஒருபோதும் நினைத்துவிடக் கூடாது சோதரன் அல்லாஹ் சொல்றான் இல்லையா ஒவ்வொரு அறிந்தவனுக்கும் மேல் ஒரு அறிந்தவன் இருக்கிறான் பெருமை கொள்வதற்கு எந்த வகையிலும் நமக்கு முகாந்தரம் கிடையாது நீ எப்பேற்பட்ட அறிவாளியா இருந்துட்டு போ அல்லாஹ் நாடினால் உன்னை அழிப்பதற்கு உன்னுடைய சார்ந்த ஒரு மக்களை உருவாக்கிறோம் சிரமணர் இருந்தா அனரப்புக்கும் ஆளான்னு சொல்லிட்டு இருந்தா இருக்கக்கூடிய கடவுள்லயே பெரிய கடவுள்

அம்மாவுக்கு உயிரம் உலகத்தில் நம்மை படைத்து நான் சொல்கிற சட்டத்தை பின்பற்ற வேண்டும் என்று நமக்கு கட்டளையாக சொல்லுகின்றான் இதில் மறைவான விஷயங்களை நம்ப வேண்டும் என்பதும் நமக்கான ஒரு கடமையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது ஆனால் அல்லாஹால கண்முடித்தனமாக நம்ப வேண்டும் என்று சொல்லவில்லை அல்லாஹால ஒவ்வொரு விஷயங்களை நிகழ்த்தும் பொழுதும் அவன் என்றென்றும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறான் ஒருபோதும் அவனுடைய வசனங்கள் பொய்யாகாது அல்லாஹுடைய சட்டங்கள் இந்த உலகத்திலும் சரி மறுமையினாலும் சரி கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் அவன் என்ன நாடுகின்றானோ அதை நடத்தியே தீர்வான் என்பதற்கு ஏகப்பட்ட ஆதாரங்களை கண்மன்னால் அல்லாஹு தாலா நடத்தி காண்பித்துக் கொண்டேதான் இருக்கிறான் இதை படிப்பினையாக பெற்று நாம் வாழ்க்கையில் எப்படி அமல்படுத்துகின்றோம் என்பது தத்தமத விஷயங்களாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படி சமீபத்தில் நடந்த விஷயங்களை சார்ந்து நம்ம பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அல்லாஹாலா இருந்து கொண்டிருக்கிறான் சூழ்ச்சியாளனுக்கெல்லாம் சூழ்ச்சியாளன் அல்லஹா இருந்து கொண்டிருக்கிறான் அதையும் தாண்டி பன்னிரெண்டாவது அத்தியாயம் எழுபத்தி ஆறாவது வசனத்தை பார்க்கும் பொழுது அறிந்தவனுக்கும் மேல் ஒரு அறிந்தவன் இருக்கத்தான் செய்கின்றான் உலகத்தில் எப்பேற்பட்ட விஷயத்தை தெரிந்தவனாக இருந்தாலும் சரிதான் எனக்கு எல்லாமே தெரியும் என்று ஒருவர் சொல்லக்கூடிய இடமாக இருந்தாலும் சரிதான் அவருக்கும் மேல் ஒருவர் இருப்பார் அவர்தான் எல்லாமே என்று அந்த தனிப்பட்ட நபர்தான் எல்லாமே என்று யாராலும் எந்த விஷயத்திலும் எப்பொழுதும் சொல்ல முடியாது எனக்கு தான் எல்லாமே தெரியும் என்று ஒருவன் வந்துவிட்டால் இல்லை இன்னொருவனும் அவனே உலகத்தில் அனைத்தையும் தெரிந்த ஒரு விஷயங்களை தெரிந்த மனிதராக இருந்தாலும் அதற்கும் மேல் அல்லாஹு தலா இருந்து கொண்டிருக்கிறான் அவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பது நமக்கான ஒரு படிப்பை அல்லாஹு தலா சொல்லும் பொழுது கூட ஒவ்வொரு அறிந்தவன் ஒரு அறிந்தவன்னா ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டிருக்கிறான் நம்ம இல்லையா அவர் கடை ஒரு விஷயத்தை செய்கின்றார் அவன் நல்ல டேலண்ட் பா நல்ல விஷயங்களை தெரிந்திருக்கிறார் அவர் அந்த விஷயத்தை சரியாக செய்து விடுவார் என்று நம்மளுடைய உட்பட்டு நம்ம செய்வோம் அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹு ஒவ்வொரு அறிந்தவனுக்கும் மேல் ஒரு அறிந்தவன் இருக்கத்தான் செய்கின்றான் யாராக இருந்தாலுமே சரி இதிலிருந்து தப்பித்து விட முடியாது அப்ப நமக்கும் மேல ஒருத்தன் இருக்கிறான் அல்லாஹு தாலா இதை பார்த்து கொண்டிருக்கிறான் என்பது நமக்கு மிக முக்கியமான பாடம் சகோதரர்கள் இது வரலாறிலிருந்து ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்து விட்டு நடப்பு நிகழ்வுக்குள்ளாக வருவோம் அதிலிருந்து பெறக்கூடிய படிப்பினையும் தெரிந்து கொள்வோம் எனக்கும் மேல் ஒருவன் இருக்கத்தான் செய்கின்றான் உலகத்தில் எந்த அறிவுக்கு உட்பட்டு இருந்தாலும் சரிதான் நான் தான் எல்லாத்திலையும் பெருசு நான் தான் எல்லாத்திலையும் முக்கியமானவன் என்று யாரும் நினைத்து விடக்கூடாது அல்லாஹு தலா ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு பாடமாக சொல்லி காட்டிக்கொண்டே இருக்கிறான் இஸ்லாமிய வரலாற்றிலேயே முதல் பாவமாக எதை பார்க்கலாம் என்பதை சிந்தித்து பாருங்களேன் வரலாறுகளே பெரும்பாவும் நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம் இணை வைக்க கூடாது அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய சக்திகளை வேறு ஒருவருக்கோ இல்லை மனிதனுக்கோ மனிதர் இல்லாத வேறு ஒரு மிருகத்துக்கோ இல்லை ஒரு மரத்துக்கோ இருக்கக்கூடாது என்பதை எல்லாம் நாம் இணைவிப்பு என்று அறிந்து வைத்திருக்கிறோம் அப்படி இருக்கும் பொழுது அது பெரும்பாவம் ஆனால் முதல் பாவமாக வரலாறுகளை சிந்தித்து பாருங்களேன் இட்ட பெருமை தான் எனக்குதான் எல்லாம் தெரியும் நான் தான் பெருசு என்பதுதான் அல்லாஹிடத்துல வாக்குவாதம் செய்தான் நான் பெருசை என்ன நெருப்பால படைச்சையல்லா ஆதம் அலிசலாம் அவர்களை மண்ணால் படைத்தையா சொல்லி அல்லாஹிடத்துல வாக்குவாதம் செய்தான் அந்த இடத்துல ஒரு பட்டத்தை சூட்டுகின்றான் யாரு எனக்கு எல்லாம் தெரியும் நான் தான் வாக்குவாதம் செய்த செய்து காபிரி அவன் பெருமை எடுத்து விட்டான் அவன் காஃபீர்களில் ஒருவனாக ஆகிவிட்டான் என்று அல்லாஹு தாலா அந்த இடத்திலேயே அங்கே ஷைத்தானுக்கு பட்டத்தை சூட்டுகின்றான் அவன் மறுபாளன் ஒரு இடத்தை அவன் என்று பார்த்து சொல்லி காட்டுகின்றான் அப்ப நாம ஒன்று புரிஞ்சிக்கணும் நாம பெருசு என்று எந்த ஒரு கட்டத்திலும் எந்த ஒரு சூழலிலும் எந்த ஒரு அளவுகோலிலும் கூடாது அல்லாஹு தலா நம்மை பாதுகாக்க வேண்டும் அல்லாஹு தலா அனைத்திற்கும் மேல் பார்த்து கொண்டிருக்கிறான் இல்லை இந்த உலகத்திலேயே நம்மை விட சிறந்தவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள் நான் தான் சிறந்தவன் என்று நிலைநாட்டுவதற்கு ஒருபோதும் நான் இருந்து விடக்கூடாது ஒருபோதும் நான் செய்துவிடக்கூடாது என்பதற்கு நிறைய பாடங்கள் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது அதனையும் தாண்டி இந்த பெருமையை பற்றி சொல்லும் பொழுது நபீன் நாயகம் செல்லல்லா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீம்ல நூத்தி நாற்பத்தி ஏழாக விஷயம் பெருமை நான் தான் தெரியுமே என்று ஒரு ஒரு மமதை வந்துருச்சு நான் தான் என்னால தான் நடக்குது என்ற ஒரு விஷயம் வந்துருச்சு அப்போ சிலம் இதனையும் தாண்டி ஒரு பாடத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறான் ஜென்னத்தை ஒருபோதும் சொர்க்கத்துக்கு நுழைந்து விட முடியாது நபிநாயகம் சொல்றாங்க அதன் பிறகு அதனுடைய விவரமா சொல்றாங்க பாருங்க மன்கான ஃபி ஹபலையி நிஸ்ஃபாலசர்ரதின் கி மின் கிபு எவரொவருக்கு கடுகழுவு பெருமை உள்ளத்தில் இருக்கிறதோ ஒருபோதும் அவனால் சொல்வதற்கு நுழைந்துவிட முடியாது என்று நபிகள் நாயகம் செல்லலாம் அவரின் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார் ஒருபோதம் நம்மிடத்தில் அந்த பெருமை குடியேறிவிடக்கூட என்னால் தான் நடக்குது என்ற ஒரு விஷயம் வந்த கூடாது சரி இந்த பெருமை என்றால் என்ன எப்படி நம்மால் புரிந்து கொள்ள முடியும் என்றால் சஹாபிகள விஷயங்கள் கேள்விப்பட்டா என்ன பண்ணுவாங்க துடி துடிச்சு போவாங்க ஆகா அந்த பெருமை சொர்க்கத்திற்கு எதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோமோ அந்த சொர்க்கமே இல்லாம போயிருமே லா இது குருள் ஜென்மத்த சொர்க்கத்திற்கு நுழையவே முடியாதுன்னு நபிக நாயகம் சொல்லிட்டாங்களே என்று துடி போவாங்கல்ல அந்த அளவுக்கு ஒரு சஹாபி வந்து ரசோலாய் செல்லா அலிசன் கேக்குறாங்க ரசூலல்லா நான் அழகா ட்ரெஸ் தோணும்னு நினைக்கிறேன் அழகா ஆடை என நினைக்கிறேன் என்னை நானே அழகாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன் இதுவும் பெருமையில் அழகுமா என்ற ஒரு விஷயத்தை கேட்கிறார்கள் அதுக்கு நபீன் நாயகம் சொன்ன செய்தியை நம்மால் பார்க்க முடியும் ஜமால் அல்லாஹர் அழகானவன்பா அந்த அழகை படைச்சதே அவன் தானே அவன் எவ்வளவு அழகானவன் இங்க உலகத்துல எதெல்லாம் அழகாக பார்த்து சுமான் அல்லா மாஷா நம்ம சொல்றோமோ அதை படைத்தது ரப்பு தானே அந்த ரப்பு எவ்வளவு அழகானவனா இருப்பான் அவன் அழகா விரும்புறான் ஆனா பெருமை என்ன தெரியுமா அல் கிபிரு குரு ஹக்கு பெருமை என்பது உண்மை என்று தெரிந்து கொண்டே மறைப்பது தெளிவாக தெரியும் இல்லை இல்லை இது கிடையாது என்று தன்னை நிலைநிறுத்துவதற்கு தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கு நாலு பேருக்கு முன்னாடி நான் நின்றுகிட்டு இருக்கிறேனே நான் அந்த விஷயத்தை இவ்வளவு சொல்லிட்டு இருந்தேனே வாபஸ் வாங்கினா தவறாயிருமே என்று எவன் ஒருவன் இருக்கிறானோ அந்த உண்மையை தெரிந்து கொண்டே மறைக்கிறானோ அவர்களுக்கு தான் அதுதான் பெருமை என்று நபிநாயகம் செல்லலா அவர்கள் சொல்லி காட்டுறான் நிறைய பாடத்தை எடுக்கலாம் இதிலிருந்து அவீ பற்றி பிரச்சாரம் செய்யும் பொழுது குரானோட வசனம் இது என்று தெரியும் பொழுது நிறைய மக்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது குரான் வசனம் இருக்குதான் அது உங்களுக்கு புரியாது குரான் வஸ்னம் இருக்கும்தான் நீங்க இதை பேசாதீங்க குரான் மசனம் இருக்கும்தான் அதை நம்ம நடைமுறைப்படுத்துறது நம்ம மூளைக்கு எட்டாது அது நம்ம சாதிக்கு மட்டும்தான் புரியும் என்றவர்கெல்லாம் பிரச்சாரத்தை செய்து கொண்டு இருக்கிறார் அல்லாஹ் குரானை தெளிவாவ சொல்லிட்டான் மலபதி எஸ் அர் நல் குரானில் திக்ரி பால்மின் முதக்கிரி குரானை விளங்குவதற்கு எளிதாக்கியம் அல்லாஹத்தால ஈஸியாக சொல்லிட்டான்

மனிதர்களை இழிவாக கருதுவது பாக்காரன் ஏழை என்னும் ஒரு விஷயம் எத்துணை கொண்டிருக்கிறது ஒரு பாக்காரன் ஏழையை பார்த்தால் அவளா என்ன மனுஷன் அவளா அவ்வளவுதான் அவளுக்கு அவ்வளவுதான் தெரியும் அவன் இந்த இடத்துல இருக்கணும் அந்த இடத்துல தான் அவள் இருக்கணும் தூக்கிட்டு போய் வீட்டுல வச்சா என்ன ஆகுறது இது போல வார்த்தைகள் சாதாரணமாக புழுதுகின்றதா இல்லையா பணத்தை வைத்து அந்தஸ்தை வைத்து ஒருவர் கீழ்நிலையாக கருதுவது தொழிலை வைத்து கீழ்நிலையாக கருதுவது நபிநாயகம் சொல்லிட்டாங்க உழைத்து உண்பதுதான் சிறந்ததுன்னு சொல்லிட்டாங்களே அவர் எந்த உழைப்பாக இருந்தாலும் ஹலாலாக இருக்கும் வரைக்கும் எந்த ஒரு பாகுபாடும் நம்மை காட்ட முடியாது யாரையும் இழிவாக கருத கூடாது சொந்தங்களுக்கு மத்தியில ஒரு அண்ணன் தம்பி இருக்கிறாங்க விஷயம் நடக்குது பணக்காசு இருக்கக்கூடிய அண்ணன் தம்பியை ஒன்னா சேர்ந்துருவாங்க ஏழையா இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை விட்டுருவான் பார்க்கிறோமா இல்லையா சின்ன ஏதாவது குடும்ப நல்லாலான நிகழ்வா இருக்கும் ஏழையா இருக்கணும் கண்ணு கிடைக்க விட்டுருப்பான் எதுக்கு இந்த அளவுக்கு நடக்குதா இல்லையா இழிவாக நாம் ஒருவரை எந்த விஷயத்தை வச்சு எடுத்துக்கொள்ளுங்கள் எடுத்துக்கொள்ளுங்க ஒரு விஷயத்தை வைத்து அதனை வைத்து காரணம் காட்டி அவர் இழிவு அவர் இந்த விஷயத்து எனக்கு ஒப்பாகலாம் வர மாட்டாங்க என்று ஒருவர் நினைக்கிறார் என்று சொன்னால் வரும் என்று நபிகள் நாயகம் செல்லாம் சொல்லி காட்டுவான் அதனை தாண்டி நம்ம சமுதாயத்தில முக்கியமா இருக்குது என்னது மொழி பிரச்சனை இருக்குது இது இந்த மொழி வரைக்கும் இருக்குது ஏங்க மொழி என்பது அடையாளம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அவ்வளவுதான் அதனை வைத்து ஒருவர் இழிவுபடுத்துவதும் அதனை வைத்து ஒருவர் மேம்படுத்ததும் இருப்பதிலே ஆக பெருமையில் சார் என்பதை சிந்தித்து பார்க்கணுமா இல்லையா உருது பேசக்கூடிய மக்கள் தமிழ் பேசக்கூடிய மக்களை தேடுன்னு சொல்றாங்க கேள்விப்பட்ட வழிகளும் தேடுனா இஸ்லாமியல் இல்லைன்னு நான் நினைக்கிறான் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க காதால கேள்விப்பட்டிருக்கும் அப்படியே தமிழ் பேசக்கூடிய மக்கள் ஒரு சில இடத்துல உருது பேசக்கூடிய மக்கள் எல்லாம் முஸ்லீம் கிடையாது என்றெல்லாம் சாதாரணமாக இந்த பாகுபாடு பார்ப்பதை பார்க்கிறோமே இதை உடைப்பதற்கு தானே தகர்த்து எரியத்தானே நபிநாயகம் மொழியை வைத்து பாகுபாடு காசை வைத்து பாகுபாடு பணத்தை வைத்து சுத்தத்தை வைத்து ஏதேதோ காரணம் என்ற அளவுக்கு வேலையை ஒரு சகோதரர் செய்கிறார் அதை ஒரு மனிதர் சாதாரணமாக கேலிகின்ற அடிப்பதாம பார்க்கிறோம் அந்த தான் செய்யறாரு அவர் நம்மளோட செத்தாவாரு இந்த அளவுலாம் பேசிக்கிறாங்க இதெல்லாம் நமக்கு இஸ்லாம் சொல்லி கொடுத்த விஷயமா ஒன்று ஏற்றத்தாழ்வை இருக்கிறது என்று சொன்னால் அது இரையச்சத்தின் அடிப்படையில் ஆனால் எனக்கு இருக்கிறதா என்று யாரும் சொல்ல முடியாது கருதுவது என்பது புரிந்து கொள்ள முடியும் என்னாலதான் இந்த வேலை நடக்குதுவாய் நான் இல்லைன்னா இது யாரும் செய்ய முடியாது என்ற ஒரு விஷயம் வருகிறதா இல்லையா நான் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன் அந்த இடத்த நான் இருந்தா இத விட சூப்பரா பண்ணிருப்பேன் நான் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன் என்ற அளவுக்கு குடும்ப தலைவர் கூட நினைக்க முடியாது சகோதர்கள் குடும்ப தலைவர்

நான் என்ன எங்க விஷயம் இல்ல நான் இருந்ததுனால தான் அதை செய்ய முடிஞ்சது சாதாரண வரதே ஒரு கடை ஓனர் என்ன நினைப்பாரு நம்ம தான் கடையை நடத்திட்டு இருக்கோம் அவரு என்னப்பாரு கடையில் கீழே வேலை செய்யக்கூடியவர் என்ன நினைப்பாரு ஓனருக்கு என்ன தெரியும் நம்ம தான் எல்லாமே பாத்துக்கிட்டு இருக்கோம் வேலை யாராவது கஸ்டமர் தான் யார் பாக்குறோம் நம்ம தான் பாக்குறோம் அவருக்கு இருக்கிற பிரச்சனை அவருக்கு இவருக்கு இருக்கிற பிரச்சனை இவருக்கு வீட்டு குடும்பத்தில என்ன நினைப்பாரு நம்ம தான் நடத்திக்கிட்டு இருக்கோம் அவர் நினைப்பாரு அம்மா என்ன நினைப்பாங்க வீட்டில பெண்மணி மனைவி என்ன நினைப்பாங்க நாம தான் அந்த வேலையை கணவன் செய்வாரா என்று ஒவ்வொருவரும் தத்தமது விஷயத்தை நாம தான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் என்று நினைத்து ஏன் இந்த குடும்பத்தை பார்க்கவே நாட்டை எடுத்துக்கொண்டாலுமே சரி எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி அல்லாஹ நடத்தி கொண்டிருக்கிறான் என்னால இந்த விஷயம் நடக்க கிடையாது நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அல்லாஹ் நடத்த வேண்டியதை நடத்தி முடிப்பான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்னால நடக்குது என்ற விஷயம் ஒருபோதும் நினைத்து விடக் கூடாது இதனை தாண்டித்தான் நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லி காட்டப்படுது அல்லாஹ் ஒவ்வொரு அறிந்தவனுக்கு மேல் ஒரு இருக்கிறான் பெருமை கொள்வதற்கு எந்த வகையிலும் நமக்கு கிடையாது நீ எப்பேற்பட்ட அறிவாளியா இருந்துட்டு நாடினால் உன்னை அடிப்பதற்கு உன்னுடைய சார்ந்த ஒரு மக்கள் உருவாக்கிறோம் எப்பேற்பட்ட ஆட்சி இருந்து மமதை கொள்பவனாக இருந்துட்டு போ அதை பத்திலாம் கவலையே கிடையாது சிறமன் இருந்தான் அனரப்புக்கும் ஆளான்னு சொல்லிட்டு இருந்தான் இருக்கக்கூடிய கடவுளையே பெரிய கடவுள் நான்தான் சொல்லிட்டு இருந்தான் அவனுடைய வீட்டிலேயே ஒருத்தரை வளர்க்க வைத்து வளர வைத்து காலி பண்ணானா இல்லையா அப்போ அந்த பாடம் நமக்கு கிடைக்கிறது முப்பது நாற்பது ஆண்டுகளாக கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக ஒரு நாடு கங்கணம் வெட்டி கொண்டு ஆடிச்சு என்ன ஒண்ணு தொட முடியாது என்ன யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது அடிச்சதா பார்ப்போம் என்ற அளவுக்கு எல்லாம் சவால்களும் எங்களை போல பாதுகாப்பான நாடு கிடையாது மக்களே இந்த நாடு பாதுகாப்பா இருக்கிறது வா அப்படின்னு சொல்லி அழைத்த பிரதமர் இஸ்ரேல் நாட்டுடைய பிரதமர் இவ்வளவு காலமாக இருந்தாங்க என்ன மாதிரியான மூன்று அடக்கு பாதுகாப்பு வச்சிருக்கிறேன் யாராவது ஏவுகணை டோம்னா இரும்பு கவசமா நாட்டே அவர் அப்படியே மூடி வச்சிருக்கிறாங்க இவ்வளவு நாள் அவர் சொன்ன கொக்கரிப்பு அயன் டோம் வச்சிருக்கிறோம் டோம் இல்லையா பத்து கிலோமீட்டர் தூரத்துல அது இருக்குது ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல டேவிட் வச்சிருக்கிறோம் ஏவுகணை வந்து அது அடிச்சிருவோம் ஐம்பது கிலோமீட்டர் தூரம் இதா ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் தாண்டி அடிக்கக்கூடிய ஒரு இயங்கம் வச்சிருக்கிறோம் என்ன மாதிரி டெக்னாலஜி வச்சிருக்கோம் தெரியுமா நீங்க இருக்கா சீலிங்கு இது போல பாம் போட்டாங்கன்னா காசால நடத்தப்பட்ட பாம்புடைய விளக்கத்தை பத்தி சொல்லப்படுது இந்த சீலிங்கை தாண்டி ரெண்டாவது சீலிங்கை தாண்டி மூணாவது சீலிங்கை தாண்டி கீழே வெடிக்குமா அதாவது அந்த பலஸ்தீனில் நடக்கக்கூடிய போராளிகளுடைய அந்த குடவன் எல்லாம் வெடிக்கணும் என்ற முடியும் என்ற அளவுக்கு கொக்கரித்து கொண்டிருந்தார்கள் மாத காலமாக நாங்கள் பார்க்கலாம் எல்லா எந்தெந்த நாடுகள் எதிர்ப்பை தெரிவிக்கிறதோ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் எந்த பிரதமர் என்னை ஒன்னும் பண்ண முடியாது நாங்கள் பாதுகாப்பு வளையத்திற்குள் இருக்கிறோம் என்று சொன்னாலும் அவரே என்ன சொல்கின்றார் ஆகா அம்மாவுக்கு உயிர் கச்சுறுத்தல் ஒரு லட்சம் பேரை நாசம் பண்ணிட்டு எங்க அம்மாவுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் பாம்புல பொண்ணான நான் செய்ய மாட்டேன் விட மாட்டேன் என்று சொல்லி எல்லாம் கொக்கரித்து கொண்டிருந்த விஷயத்தை பார்க்கணும் ஆனால் எந்த அரசாங்க பாதுகாப்பும் இல்லாமல் எந்த அரசாங்க பேக்கப்பும் இல்லாமல் பலஸ்தீனில் இருக்கக்கூடிய போராளிகள் காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் கூட இஸ்ரேல முறையை கொண்டு ஒடிச்சுட்டு பிரதமர் பார்த்துட்டு தான் இருக்கு அங்க சண்டை நடந்துகிட்டு தான் இருக்குது லெபனான் அடிக்குது ஈரான் அடிக்குது எல்லாரும் இப்போ அடித்து கொண்டிருக்கிறாங்க நாட்டை விட்டு சாரை சாரையாக இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலில் வாழக்கூடிய யூதர்கள் பாதுகாப்பா இருக்கிற மந்திரி என் அடிச்சு ஒன்றும் கிடையாது என்று பெருமையோடு எல்லாமே எடுத்து உள்ள பத்து பதினஞ்சு வருஷம் அப்படி ஆஹா ஓஹோ எல்லாம் தெரியும் அல்லாஹ் அல்லாஹத்துல பிடிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சு அத்தோட வரக்கூடிய விஷயங்கள் அல்லாஹ நாடி இன்ஷால் அதிக அதிகமாக துவா செய்யுங்க அவர்கள் கதறக்கூடிய கதறல் சத்தம் ஒவ்வொன்றும் நம்முடைய காதுகளில் இந்த நொடி வரைக்கும் காசாவில் வாழ்ந்த மக்களுடைய கதறல் சத்தம் கேட்டுக்கொண்டுதான் இருக்குது என்னமான சூழல் நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாத சூழல் சகோதரர்களே ஒரே ஒரு சூழல் புரிந்து கொள்வதற்காக பிள்ளை இறந்துட்டான் அப்படின்னா ஜனாசன தொழுகை தொலை வச்சு போய் அடக்கம் என்ன மாதிரியான சூழலா இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா ஒரு வீட்டுல நடக்குது ஒரு வீடு இடிஞ்சு விழுது தந்தை மட்டும் காப்பாற்றப்படுகிறார் குழந்தை வீட்டில் அந்த இடுபாடுக்குள்ள மாட்டிடுச்சு அத்தா அத்தா அத்தான் கதறுது ஒரு நாள் கதறுது ரெண்டு நாள் கதறுது மூன்றாவது நாள் சுதி குறை அத்தா கதறார் யாராவது காப்பாற்ற மாட்டாங்களான்னு கதர்றாரு என்ன மாதிரியான சூழல் பாட்டு இதெல்லாம் நடத்தி அப்படி நம்ம என்ன சோசிக்கும் என்ன மாதிரியான விஷயம் நமக்கு இருக்கிறோம் குரல் விஷயம் குறையுது காப்பாத்துறதுக்கு யாரும் இல்ல அந்த செங்கல்ல அந்த ஈடுபாடுகளை தூக்க முடியல யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா துடிக்கிற இறந்துட்டா கூட அது ஒரு விஷயமான சோகம் ஆனால் இதை நம்ம பார்க்கிறோம் கண் முன்னால் காப்பாற்ற முடியாமல் குரல் கேட்குது ஆனால் கை கட்டுற தூரத்தினுடைய பிள்ளை இல்லை என்பது என்ன மாதிரியான சோதனை நினைச்சு பாருங்களேன் இந்த மாதிரியான சூழலாம் தாண்டி அல்லாஹுடைய பிடி வந்துவிட்டதோ விட்டதோ என்னவோ என்று தாண்டி தினம் நம்ம பார்த்தோம் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டு அரெஸ்ட் வாரண்ட் நிரூபித்துச்சு அது தாண்டி என்ன நடக்கும் அது அல்லாஹ் வாழ மாற நமக்கு தெரியல ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சப்போர்ட்டும் நாங்க பின்வாங்கிக்கிறோம் நாங்க பின்வாங்கிக்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேல் நாட்டுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது என்று ஒவ்வொரு நாடாக பின்வாங்கி கொண்டே இருக்கிறது அலமது அல்லாஹ் இதையும் தாண்டி பிரேக்கிங் நியூஸாக ஊற விட்டு ஓடிட்டார்கள் என்ற நம்ம விஷயத்தை பார்ப்போம் ஷாபா

இங்க ஒருத்த பணக்காசுகளை கொட்டி அவர்களுக்கு எதிராக அரசு வரன் நேற்று எதிர்ப்பு வருது இன்னும் அதிகமாக தாண்டி என்னென்ன அரங்கேறிவிட்டு மக்களுக்கு எதிராக செய்து பார்த்து ஒவ்வொரு மேல் ஒரு அறிந்தவன் இருக்கத்தான் செய்யறான் நாட்டுடைய விஷயத்தை நம்ம பார்த்தோம் மலிவு என்பது அல்லாஹ் அல்லாஹிடத்திலிருந்து கண்டிப்பாக உதவி வரும் என்பதுதான் நமக்கான பாடம் சகோதரர்களே நாம் இதிலிருந்து பெறக்கூடிய படிப்பினை என்ன எனக்கு தான் எல்லாம் தெரியும் தான் நடக்குது நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதனை இழிவாக பார்ப்பதும் உண்மையை தெரிந்து கொண்டே மறைப்பதும் என்னால தான் அனைத்து விஷயம் ஓடிக்கொண்டிருக்கிறது நான் இல்லை என்றால் எதுவுமே நடக்காது என்ற ஒரு விஷயம் நம்மிடத்தில் இருந்து விட கூட நம்ம பார்க்கறோம் என்னத்தான் டெக்னாலஜி என்னத்தான் காசு என்னதான் விஷயம் இருந்தாலுமே அல்லாஹுடைய புடி வந்து விட்டது சொன்னால் யாரும் காப்பாற்ற முடியாது இது என்னோடதுல இருந்து இருந்து விடக்கூடாது கூட அடி வந் இன்ஷா அல்லா அல்லாஹ் அண்ணாடி இப்போ இல்லைனாலும் என்றைக்காத ஒரு நாள் வரும் அதை நான் இன்ஷால்லா பார்க்கத்தான் போகிறோம் அந்த விஷயம் துல்லிய அளவும் நம்ம இடத்துல இருந்து கூட அவன் ஆணவத்தோடு நாட்டையை காப்பாத்து நான் தான் என்னன்னு சொல்லிட்டு இருந்தான் அதனாலதான் நபிகள் நாயகம் செல்ல அவசரம் சொன்ன செய்தியை மறுபடியும் நினைக்கூட்டன் பாருங்க எப்படி துல்லியமா நமக்கு ஊக்கி வைக்கிறான் லா எதோ குரு ஜென்னத்தை மன் கான தி ஹபலிகி மிஸ் ஹால செவ்வத்தின் கடுகளவு கூட வரான் அவன் நாட்டை பார்த்து கத்துற உலகத்தே பெரியவன் நான் தான் என்று அவன் சொல்லிட்டு இருந்தான் என் வீட்டை சார்ந்து என் குடும்பத்தை சார்ந்து என் ஆபீஸை சார்ந்து என்னுடைய வேலை இடத்தை சார்ந்து இல்லிவாசம் ஏதோ நிர்வாகத்தை சார்ந்து நான் தான் பிரிவேன் தான் நடக்குது என்ற விஷயம் இருந்தால் நமக்கும் இது பாடம் இந்த பெருமை என்பது ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய கரையான் போல பெரிய மரமா தெரியும் ஆஹாப்பா என்ன மாதிரியான எவ்வளவு வருஷமா இருக்கு தெரியுமா என்ற அளவுக்குலாம் நம்மக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கோம் ஒரு சின்ன காத்து வந்திருக்கோம் இடிஞ்சு விழுறத பார்க்கத்தான் செஞ்சிருக்கோம் நம்மிடையே இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் அறித்து ஒரு நல்லது இல்லாத வகையில நரகத்தில் கொண்டு போய் தள்ளக்கூடிய இந்த பெருமை என்பது நம்முடைய வாழ்க்கையில் ஒருபோதும் இருந்து விடக்கூடாது அப்படியே எனக்கு எல்லா விஷயம் தெரியுமா இருந்தால் அல்லாஹ் நாடி எனக்கு கிடைச்சது அல்லாஹ் நாடி இப்ப கொடுத்திருக்கிறான் அவன் நாடினால் நாளையே இதை போக்கி விடுவான் என்ற அளவுக்குத்தான் நம்முடைய நிலைப்பாடு இருக்க வேண்டும் யாரையும் கீழாக யாரையும் கீழ்த்தரமாக நாம் நினைத்து விடக்கூடாது நான் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி என் குடும்பமாக இருக்கட்டும் ஊராக இருக்கட்டும் சொந்தமாக இருக்கட்டும் அனைத்தும் அல்லக நாடி

இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்